ஹாய் நண்பா, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அழிஞ்ச கம்மாக்கி தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேலை, இன்றைக்கி நம்ம சேலையை போட்டு ஃபுல்லாமே அரிச்சு பார்ப்போம். இந்த மண்ணுள்ள விரா இருக்குமா இருக்காதுன்னு இன்றைக்கி நம்ம தெக்க தெளிவாக பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கலாம், இல்லை இல்லை முன்னாடியே கொஞ்சம் ஒரு இருபது நாள் முப்பது நாள் முன்னாடி சென்று வந்திருக்கலாம். கிடந்திருந்தாலும் மீன் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பேசணும்னு எனக்கும் தெரியல. வாங்க இப்போ இந்த சேலையை வச்சு நம்ம அரிச்சு பார்ப்போம், மீன் எவ்வளோ மீன் இது உள்ளே கிடக்குன்னு. வாங்க ட்ரை பண்ணி பார்த்துருவோம். விட்றா மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சேலைகளை வந்து எல்லாத்தையுமே பிரிச்சாச்சுங்க. இப்போ நம்ம உள்ளே இறங்கி பார்ப்போம், என்ன கிடக்கு ஏது கிடக்குதுன்னு தெரியல. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். சும்மா தானே இருக்கும் வெட்டியா. எனக்கு தெரிஞ்சதுக்குள்ளே ஒரு நாலஞ்சு விராவாவது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், செத்து போகிறது கன்ஃபார்ம்.
வாங்க உள்ளே இறங்கி பார்ப்போம். முள்ளு இருக்கா இல்லையான்னு எனக்கும் தெரியல.
முள்ளு கன்ஃபார்மாக இருக்கும்.
பக்கத்தில் வாங்க கேமராமேன், கட் பண்ணிக்கிறேங்க. நல்லா எடுங்க. ஏ பிரிச்சுக்கடா. மக்களே, இப்போ பிடிச்சி பார்ப்போம் மீன் மாட்டுதா என்னன்னு. எனக்கு தெரிஞ்சு மீன் மாட்டுமா இல்லையான்னு எனக்கும் தெரியல. கொஞ்சம் பின்னாடி ரெண்டுக்குருங்க ப்ரோ. ஆ நல்லா டைட்டாக எடுத்துக்கடா. டைட்டாலு டைட்டாலு டைட்டாலு.
டைட்டா இழுங்க ப்ரோ, டைட்டா இழுங்க, இழுத்து இழுங்க.
ஆ அப்படியே அப்படியே கீழே வை. ஏய் நீ நில்றாங்க, நிக்க மாட்டேடா நீ. டைட்டா புடுறா, இழுத்து இன்னும் புடுறா.
பின்னாடி போ, பின்னாடி வாடா.
போடா. ஆ அப்படியே கீழே மட்டும் வைடா. நீ கீழே மட்டும் வைடா.
டைட்டா இடா,
ஏய் பின்னாடி போய் வைடா, அப்படியே வைடா, தரையில வைடா. நல்லா புடுறா, அப்படி புடுறா.
டைட்டா டைட்டா இழுடா.
இதே மாதிரி ஒன்ன கீழே, ஒன்ன ஒரு கை கீழே வைடா, அப்படி புடுறா. நீ வர வேணாம்டா. ஏய் இந்த பக்கம் தூக்கி நீ வைடா அப்படியே புடுங்கி. டைட்டா புடுறா, இழுத்து
புடுங்குனே.
புடுங்கு. இருங்க தூக்கி பார்ப்போம்,
இதுல எது மாத்தாது.
ஒரு மீனாவது இருக்கான்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா மீன் இல்லைன்னு தாங்க நினைக்கிறேன்.
இந்த அங்கிட்டு இருக்கும் ப்ரோ.
இருங்க இருங்க இங்கே. ஆனால் விரால் வந்து காலுக்குள்ள அடிக்குதுங்க. டைட்டா மட்டும் புடுறா, இழுத்து.
இந்த கால் அடிக்குது டொப்பு டொப்புன்னு.
விரால் டைட்டா புடுறா, டைட்டா புடுறா, இழுத்து. அப்படியே தரையில வச்சுக்கடா. நீ தரையில மட்டும் வைடா, அப்படியே அமைக்கி வச்சுக்கடா. அமைக்கி நல்லா டைட்டா வைடா.
கையை சால்னா டைட் ஆகிங்க ப்ரோ.
நம்ம எங்கிட்ட அரிச்சு பார்ப்போங்க. கண்டிப்பா ஒரு விராவாவது மாட்டுன்னு நினைக்கிறேன்.
இங்கிட்டு கன்ஃபார்ம் மாட்டோம். இதா அதுக்கு ரொம்ப இது போகணும் ப்ரோ. ஆழம்
ஏய் மாட்டி இருக்குங்க. தூக்கு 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 தூக்கு.
என்னது
வெளியே வெளியில வெளியில பெரிய மீன் மாட்டி இருக்குங்க.
தெரியுமாண்ணா?
ஆமாங்க, தெளிக்கிறங்க. போ போ வெளியே போ, வெளியே போ. சரியான மீன் மாட்டி இருக்குங்க விரா. வெளியே போ, வெளியே போ. நல்லா போங்க, வெளியே போங்க.
மாட்டேன். வெளில போங்க ப்ரோ.
ஆ முன்றா. ஆ கரெக்டா ஆடுறா நீ. டே போங்க, வெளியே போங்க அண்ணா.
மாட்டிருச்சு, தள்ளிக்கிறீங்க. பக்கத்தில் வாங்க, வாங்க கேமராமேன் இருங்க. இந்தா இருங்கங்க.
சின்ன கெண்டை மாட்டி இருக்கு.
விரா குட்டி தாங்க மாட்டிருக்கு, ஒண்ணுமே மாட்டுற மாதிரி இல்லைங்க.
குட்டியா
நம்ம வந்து அந்த அது உள்ள போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். கட் பண்ணிக்கிறேங்க. ஹாய் மக்களே, இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மண்ணு உள்ள விரா இருக்கான்னு இல்லையான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மண்ணை பூரா உடச்சி பார்ப்போம். உள்ளே வந்து கம்மா அழிஞ்சா விரா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய வீடியோலேயும் நான் பார்த்துருக்கேன். இப்போ நானும் என்னோட தம்பி தான் ட்ரை பண்ண போகிறேன். வாடா
தம்பி போங்க.
கேமரா அப்படியே கீழே உட்காருங்க. அப்படியே அங்கேயே போ, அங்கேயே போயிருங்க. ஜீரோ பாயிண்ட் ஒன்லேயே எடுங்க.
Yes bro.
ஆ ஒன்றில் தானே இருக்குது ப்ரோ.
ம்
இந்த விரா இருக்கா இப்போ நல்லா எடுறா டக்குன்னு எல்லாத்தையும். மண்ணுல எனக்கு தெரிஞ்சு விரா இருக்கும்னே நினைக்கிறேன். பார்ப்போம்.
இந்த விரா தோல்னா இருக்கே
விரா தோல்ல அதே இருக்கு, இருங்க பார்த்துருவோம். எடு எடுங்கிட்ட எடு.
ப்ரோ, தோண்டணும்.
இருங்க ப்ரோ, இந்த கல்லுலேயே இருக்கும் ப்ரோ நிறையா. கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம ஒரு விராவாயாவது பிடிச்சிட்டு தாங்க போகணும். மண்ணுக்குள்ள விரா இல்லை இருக்கிற மாதிரியே இருக்கு. அப்படியே கொஞ்சம் ப்ரோ இங்கிட்டு வாங்க. எல்லா எல்லா இடத்துலையும் எடு இருக்கு இருக்கு.
கன்ஃபார்மாக ஒன்றாச்சும் இருக்கும்.
ஒரு ஒரு நாலஞ்சு ரூபா அந்த மண்ணுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன் நான். சரி இருக்கடா, இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. மண்டை மாதிரி தெரியுதுங்க, இங்கே வாங்க. இருங்க இருங்க இருங்க, மண்டை மாதிரி தெரியுது. கரெக்டாக எடுங்க ப்ரோ. இதே நினைக்கிறேன், இதுதாங்க நினைக்கிறேன்.
தரமான வீர.
மீன் மீன் மண்டை தாங்க இருக்கு. தேடுங்க மீனை மக்களே. மீன் இருக்கிற மாதிரி தெரியலங்க. நல்லா தேடு, அலசி தேடுறா. விக்கி சும்மா போய் நீ பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு
ஆஃப் பண்றேன்.
எடு எடு எடு, நீ எடு. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி எடு. ஏய் இன்னொன்று இருக்கு, இன்னொரு விரா மண்டை மாதிரி இருக்கு. இங்கே ஏ நோண்டா நோண்டா, இரா இரா நீ விரா வா. இது
சொல்றதா?
ஆனால் விரா மண்டை மாதிரி தான் இருக்கு, ஆனால் மண்டை கிடையாது. சத்தியமாக விரா மீன் இது கிடையாது. இல்லைங்க, விராவே இந்த இடத்துல இல்லை. இருந்தாலும் இந்த ஃபுல்லாத்தையுமே தேடி பார்ப்போம், மண்ணுக்குள்ளே விரா இருக்கான்னு நான். ஏய் வா வா வா, இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஏ அப்போ அங்கிட்டு கையை வைடா கையை வைடா கையை வைடா. இருங்க இரா இரா இரா, இதாண்டா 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 இதாண்டா. தள்ளுறா. ஏ மாட்டிக்கிருச்சுடா. மக்களே, எனக்கு தெரிஞ்ச ஐர மீன் நினைக்கிறேன். வா வா.
சகதி நோண்டிக்கிட்டு ஐர மீனா.
இந்த விரா மீன் குஞ்சு தாங்க நினைக்கிறேன் மக்களே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா விரா எஸ்கேப் ஆகி உள்ளே ஓடுதுங்க. மக்களே எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல விரா மீன் இருக்கிற மாதிரி இல்லைன்னா மீனோட மண்டை ஓடல இதில் கிடக்குங்க. வாங்களே இங்கே பாருங்க, மீனோட மண்டை ஓடல அப்படியே கிடக்கு, மீன் இல்லையே. இருந்தாலும் ஃபுல்லாக தேடி பார்த்தா தான் தெரியும் மீன் என்னென்ன இருக்கா என்னன்னு. டேய் தேடுறா பருத்து, அந்த இதோ புல்லான் தேடுறா, நல்லா தேடி போடுறா. அவனை அவனை எடுங்க.
ப்ரோ கொஞ்சம் தள்ளுங்க.
ம் ம் தேடி பாரு ப்ரோ நல்லா. வாங்க நைனா
மீனே இல்லை.
காணோம்.
ப்ரோ. அந்தா அந்தா அதுவா, அது கை வைங்க.
இந்தா இந்தா.
இதோ ப்ரோ,
ம்
மண்டைன்னு நினைக்கிறேன்.
இந்த ஃபேண்டை மட்டும் அப்படியே ஏற்றி விடு நல்லா.
ஆஃப் பண்ணுறேன்.
Bro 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 Bharath bro, இந்த இருக்கு ப்ரோ மீன். நம்ம நினச்சது அப்படியே தாங்க இருக்கு. ஆனால் மண்ணு உள்ள இல்லை, இந்த கம்மா அழிஞ்சதுனால எல்லா மீனுமே இறந்துருச்சுங்க. இங்கே வாங்க, நல்லா வாங்க பக்கத்தில். இங்கே பாருங்க, உட்காரு ப்ரோ. இல்லை இங்கே பாருங்க, ஃபுல்லாமே சாம்பல் ஆயிடுச்சு மீன் எல்லாமே. இங்கே பாருங்க, எல்லா மீனுமே செத்து இறந்துருச்சுங்க.
இங்க பாருங்க மீனோட எலும்பு.
எலும்பு இதாங்க இருக்கு. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே நுர தள்ளிருச்சுங்க மீனே. விரா மீன் வந்து இருக்குன்னு பார்த்தோம், ஆனால் விரா மீன் இல்லை. எனக்கு தெரிஞ்சு மீன் இனமே இந்த இடத்துல அழிஞ்சிருக்குன்னே நினைக்கிறேன். பார்ப்போம் என்னென்னு அடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன்.